நண்பர்களே, வணக்கம்! இப்போ நாம ஒரு கொஞ்சம் சென்சிட்டிவான ஆனா ரொம்பவே முக்கியமான கேள்விய பத்தி பேச போறோம். திருமணத்துக்கு பிறகும் சிலர் ஏன் சீட் பண்றாங்க? முதல்ல ஸ்ட்ரெயிட்டா சொல்லணும்னா, சீட்டிங்க்கு ஒரே ஒரு காரணம் கிடையாது. பலவிதமான காரணங்களால தான் இது நடக்குது. முதல்ல emotional gap. சிலர் திருமணத்துல இருந்தாலும் பார்ட்னர்ல இருந்து அஃபெக்ஷன், அட்டென்ஷன் கிடைக்கலனா லோன்லினஸா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த இடத்த மற்றொருவரால ஃபில் பண்ணிக்கிறாங்க. அடுத்து பிசிக்கல் டிசாட்டிஸ்ஃபேக்ஷன். எல்லா கப்பிள்ஸ்க்கும் ஒரே மாதிரி செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சிலருக்கு பார்ட்னர்ஸ் எனர்ஜி இன்ட்ரெஸ்ட் மேட்ச் ஆகலனா ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். அதுதான் சில சமயம் சீட்டிங்க்கு வழியாகுது. மூன்றாவது காரணம் த்ரில் அண்ட் கியூரியாசிட்டி. சிலருக்கு ஃபார்பிடனான விஷயத்துல எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அந்த சீக்ரெட் த்ரில் தான் அவர்களை ராங் ட்ராக்குக்கு அழைத்து செல்லும். இன்னொரு டார்க் ட்ரூத் என்னன்னா ஈகோ அண்ட் வேலிடேஷன். சிலருக்கு தங்களை ஸ்டில் அட்ராக்டிவா இருக்காங்கன்னு ப்ரூவ் பண்ணிக்கணும் போல தோணும். அந்த எக்ஸ்டர்னல் வேலிடேஷனுக்காகவே அவர்கள் அஃபேர்ல ஈடுபடுவாங்க. ஆனா முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, சீட்டிங்னு சொல்லப்படுறது ஒரே மனிதனின் மிஸ்டேக்கா மட்டுமில்ல, சில நேரம் கம்யூனிகேஷன் கேப், அன்ரிசால்வ்ட் கான்ஃப்ளிக்ட் இரண்டையும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். சுருக்கமா சொல்லணும்னா, சீட்டிங்க்கு காரணம் boredom, dissatisfaction, thrill seeking, communication gap எல்லாம் தான். ஆனா அது எந்த ஜஸ்டிஃபிகேஷனுக்கும் உரியதல்ல. ஒரு ஹெல்தி மேரேஜ்க்கு ஓப்பன் டாக், ட்ரஸ்ட், அஃபெக்ஷன் தான் பேக் போன். நண்பர்களே, இப்படிப்பட்ட ரியலான ரிலேஷன்ஷிப் ட்ரூத்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானை அழுத்துங்க. அப்பதான் அடுத்த போல்ட் வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும்.